ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கையில் நீ நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. எதற்காக இப்படியெல்லாம் நடக்கிறது, ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது என்று புலம்புகிறாய். உன் மனதில் ஆயிரம் கேள்விகள் இருக்கிறது. ஆனால் ஒன்று நான் கேட்கிறேன், என்றாவது நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது எனக்கு எதற்காக இந்த சந்தோஷத்தை கொடுத்தாயம்மா என்று கேட்டிருக்கிறாயா? என்றாவது வெற்றி பெறும் பொழுது, நீ நினைத்த காரியத்தை நடத்திடும் பொழுது, எனக்கு எதற்காக இப்படி ஒரு வெற்றி கிடைக்கிறது, நான் நினைத்த காரியம் ஏன் நடக்கிறது என்று என்னை நோக்கி கேள்வி கேட்டிருக்கிறாயா? தங்கமே, நீ மட்டுமல்ல, இந்த உலகில் உள்ள அனைவரும் அப்படித்தான். துன்பம் வரும் பொழுதும் கஷ்டம் வரும் பொழுதும் தெய்வ சக்தியை பார்த்து ஆயிரம் கேள்விகள் கேட்பார்கள். ஆனால் சந்தோஷம் வரும் பொழுது மட்டும் தமக்கு கடவுள் கொடுத்ததை எண்ணி நன்றி கூறி சந்தோஷமாக செயல்படுவர். ஆனால் இந்த கஷ்டத்தை ஏன் கொடுக்கிறார் என்பது தெரிந்தால் நீ இவ்வளவு கேள்விகளை உன் மனதில் வைத்திருக்க மாட்டாய். ஒரு வைரம் என்பது அது பளபளப்பான ஒரு அணிகலனாக மாற வேண்டுமென்றால், தங்கமானது நகையாக மாற வேண்டுமென்றால், ஒரு பாறையானது கோயில் சிலையாக மாற வேண்டுமென்றால் என்ன வேண்டும்? அவை கஷ்டப்பட வேண்டும், அவற்றை அறுக்க வேண்டும், நெருப்பில் போட வேண்டும், உளியால் செதுக்க வேண்டும். இவையெல்லாம் அவற்றிற்கு பெரும் கஷ்டத்தை தரும். ஆனால் அதன் முடிவில் அவை அடையும் பலன்களை நினைத்து பார்த்தாயா? வைரம் விலை மதிக்க முடியாத ஒரு உயர்ந்த பொருளாகிறது. தங்கம் நகையாக மின்னி பலரின் சந்தோஷத்தை தக்க வைக்கிறது. அதற்கு மேல் இந்த பாறை கோயில் சிலையாகி பூஜைக்குரிய பொருளாகிறது. இறை சக்தியை, இறையின் வடிவத்தை அந்த கல்லில் காண்கிறாய். அதற்கு அது பட்ட கஷ்டமானது கொஞ்ச நஞ்சமல்ல. அப்பொழுதெல்லாம் அவை எனக்கு கஷ்டம் வேண்டாம், என்னை இப்படியே விட்டுவிடுங்கள், என்னை துன்பப்படுத்த வேண்டாம் என்று ஒதுங்கி இருந்தால் இன்று இந்த உயர்ந்த நிலை கிடைக்குமா? இல்லைதானே? அவை உயிரற்ற பொருள். அதை நீ எனக்கு உதாரணமாக கூறுகிறாய். நான் உயிருள்ள உன் பிள்ளை, எனக்கு வலிக்காதா என்று கேட்கிறாயா?
இது உதாரணமாயிருந்தாலும் வாழ்க்கையின் உண்மை பொருளை உரைக்கும் ஒரு நிகழ்வு. இதை கூறினால் நீ எளிதாக புரிந்து கொள்வாய் என்றுதான் கூறுகிறேன். வாழ்வில் பிறந்தது முதல் இறக்கும் வரை துன்பப்பட்டவர் யாராவது இருக்கிறாரா? அதேபோல் வாழ்வில் பிறந்தது முதல் இறந்தது வரை சந்தோஷத்துடன் இருப்பவரும் இருக்கிறாரா? எவராவது இருந்தால் அம்மாவிற்கு அடையாளம் காட்டு. வாழ்க்கை என்றால் இன்பம் துன்பம் இரண்டும் கலந்துதான் வரும். இன்பத்தில் மட்டும்தான் நான் உன் கூட இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? தங்கமே, நீ கஷ்டப்படும் பொழுதுதான் இன்னும் அதிகமாக உன்னுடன் நெருக்கமாக இருக்கிறேன். ஆனால் அது உனக்கு சோதனை காலம் என்பதால் நான் இருப்பது உன் கண்களுக்கு தெரிவதில்லை. அந்த சோதனை காலங்களையெல்லாம் கழித்து விட்டு கடந்து விட்டு வரும்பொழுதுதான் நீ உன் கர்ம வினைகளை நீக்கி நல்ல நிலைக்கு வர முடியும். அப்படி சோதனை காலகட்டத்தில் இருக்கும் பொழுது தெய்வ சக்தியை உணரமாட்டாய். உன்னுடன் நெருக்கமாய் இருந்தவர் திடீரென்று எதிரியாவார்கள். வீட்டிலும் சண்டை, குழப்பம், கஷ்டம் என்று வரும். எல்லாம் தலைகீழாக மாறியிருக்கும். அதே சோதனை காலம் முடிந்து உனது நல்ல காலம் பிறந்து விட்ட நாளால் அம்மாவின் பார்வை உன் மீது படும்போது அம்மா உன் கூடவே இருப்பது போல் தோன்றும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் பொங்கும். எதிரியாக முகம் திருப்பி சென்றவர்கள் கூட வழியே வந்து பேசுவார்கள். காரணம் என்ன தெரியுமா? எல்லாம் கால மாற்றம்தான். துன்ப நிலை வரும் பொழுது அதை சோதனை காலமாக எடுத்துக்கொண்டு அம்மாவின் வார்த்தைகளை காதில் கேட்டுக்கொண்டும் அவளது பெயரை உச்சரித்து கொண்டும் அமைதியாக அந்த காலத்தை கடந்துவிட்டால் போதும். அடுத்து உனக்கான வசந்த காலம் காத்திருக்கிறது என்று நம்பு. எல்லாம் மாறி மாறி வரும். ஆனால் அம்மா எப்பொழுதும் இந்த சமயபுரத்தால், இந்த மாரியம்மன் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கிறேன். அதை மட்டும் மறக்காதே. நான் உன்னுடன் எப்பொழுதும் உறைந்து உனது இன்ப துன்பங்களில் உன்னை காப்பாற்ற வேண்டிய இடத்தில் காப்பாற்றுகிறேன். உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டிய இடத்தில் சந்தோஷமாக வைத்திருக்கிறேன். அனைத்தும் என்னால் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் போதும். அமைதியாக கடந்து வா. இதுவும் சில காலம்தான். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.